எந்த அரசமைப்பு சட்டத்தின் கீழ் நூற்றி ஐம்பத்தொன்னாவது பிரிவில் உயர்நீதிமன்றங்கள் ஏற்படுத்தி இருக்கிறதோ அந்த அரசியல் சட்டத்துடைய சிற்பிக்கு எங்கேயுமே சிலை கிடையாது, சென்னை உயர்நீதிமன்றத்தில். இப்போதான் புது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வந்த பிறகு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு சிலை ஆரம்பித்திருக்கோம். ஆனால் எந்த இருபத்தி நாலு நீதிமன்றங்களிலே எங்கேயும் சிலை கிடையாது. ஒரு வித்தியாசம், நீங்கள்லாம் ஜெய்ப்பூர் போனால் அந்த ஜெய்ப்பூர் பெஞ்சில் போய் பாருங்கள், அந்த சிலைக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, அப்படியே திறந்த மாதிரி இருக்கும். ஆனால் Ambethkar உடைய சிலை, டாக்டர் Ambethkar எங்கே இருந்தாலும் அங்கே சுற்றி ஒரு பாதுகாப்பு, ஒரு இரும்பு கம்பி, அவரை ஆயுள் தண்டனை கொடுத்து பூட்டி வைத்திருக்கிறோம். தென் மாவட்டங்களிலே சென்றால் Ambethkar உக்கு மாலை போட வேண்டுமென்றால் உள்ளூர் காவல் நிலையத்தில் போய் சாவி வாங்கிட்டு வந்து மாலையை போட்டு திருப்பி பூட்டி சாவியை குத்தணும். ஒருவர் நம்முடைய விடுதலை, நம்முடைய விடுதலைக்கு மூச்சு கொடுத்தவர், விடுதலையை அங்கீகாரம் செய்தவர், நம்ம சுதந்திரத்துக்காக அடிப்படை உரிமை பெற்றவர், அவரை நாம் ஆயுள் தண்டனை கொடுத்து வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த மனு சிலைக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. தைரியமாக இருக்காங்க, ஏன்னால் அவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சி செய்கிறார்கள். அதனால் தான் அவ்வளோ பெரிய தைரியம். அதுக்கு ஒன்றும் பாதுகாப்பே தேவையில்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் ரெண்டு பெண்கள் அந்த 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 சிலை மேலே ஏறி தார் பூசி விட்டார்கள், கருப்பு மையை பூசி விட்டார்கள். உடனே காவல்துறை வந்து கைது செய்தார்கள். குற்றவாளியுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்கிறார்கள். அதில் ஒரு பெண், மிக தைரியசாலி பெண், போலீஸ்காரர் கேட்கிறார், ஏன் இதில் போய் கருப்பு மை பூட்டிங்க? எங்களை உயிரோடு வாழ்வதை அனுமதிக்காத ஒருவர் இங்கே இருப்பது எங்களுக்கெல்லாம் அவமானம் என்று சொன்னார்கள். நாங்கள் இந்தியாவுடைய குடிமகன், இந்தியாவில் எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்கிறது, ஆனால் எங்களை அங்கீகாரம் செய்யாத ஒரு மனு தர்மம் தேவையில்லை என்று சொல்கிறார். அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மனுவை படிக்க வேண்டும்.